Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பது எப்படி, உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாத பொருட்கள் என்ன அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமையிலிருந்து கடைசி சனிக்கிழமை வரைக்கும் அனைவருமே வந்து விரதம் இருந்து பெருமாளை வந்து தரிசிப்பார்கள். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதனால உங்கள் வாழ்வில் மேலும் மேலும் முன்னேற்றம் வந்து ஏற்படும். சுப காரிய தடைகள் நீங்கும். கல்யாணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள், ஆண்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் அந்த விரைவில் திருமண தடை நீங்கி சுப காரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் பெருமாள். அது எப்படி அந்த சனிக்கிழமை விரதம் இருப்பது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புண்ணியம் தரும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து நீங்கள் பெருமாளை வந்து அனுஷ்டித்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வந்து நீங்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரையும் அன்றைக்கு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா பொருளாதார பிரச்சனையும் உங்கள் குடும்பத்தில் என்றைக்குமே வராது. அதனால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை கண்டிப்பாக விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி நீங்கள் கண்டிப்பாக வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முதல் சனிக்கிழமையும் கடைசி சனிக்கிழமையும் விரதம் அனுஷ்டிப்பவர்கள் இருப்பார்கள். அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அந்த விரதத்தை வந்து இருப்பவர்களும் இருப்பார்கள். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புரட்டாசி பிறந்ததுலேருந்தே புரட்டாசி முடியும் வரைக்குமே அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் விரதமாக சைவமாக விரதம் இருப்பவர்களும் வந்து இருப்பார்கள். இந்த மாதிரி நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த சனிக்கிழமை விரதம் இருப்பது அப்படின்றது மிகவும் விசேஷமானது. ஏன்னா இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். அது மட்டுமல்லாமல் சனிக்கிழமை சனி பகவான் அந்த புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் வந்து அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த புரட்டாசி சனிக்கிழமை நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கும் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே போல் பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு துளசி மாலை சாற்றி வந்தீங்க அப்படின்னா அந்த சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாள். அதனால் சனிக்கு அதிபதியும் அவர்தான். இந்த மாதிரி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சனி பகவான் உங்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். அந்த சனி தோஷம், சனி கிரகத்தால் பாதிப்படைந்தவர்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமையை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதீங்க. நீங்கள் வந்து விரதமாக அனுஷ்டித்து பெருமாளை வந்து வழிபடுங்கள். காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்து நீங்கள் வந்து விரதமாக இருக்கலாம். காலையில் நாங்கள் விரதமாக இருக்க முடியாது, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கொள்பவர்கள் என்ன செய்றீங்கன்னா பால், பழம் இந்த மாதிரி எளிமையான உணவு காலையில் எடுத்துக்கொள்ளுங்கள். தளிகை இடுவது நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எப்பெல்லாம் தளிகை இட வேண்டும், சனிக்கிழமை எந்த நேரத்தில் இட வேண்டும், எப்படி இட வேண்டும் அப்படின்றது அதை போய் பாருங்கள். முதல் மூன்றாம் சனிக்கிழமையில் தளிகையிடுவது தான் சிறப்பு. அதே போல் நீங்கள் தளிகையிடுபவராக இருந்தால் இந்த சனிக்கிழமையில் நீங்கள் தளிகை கண்டிப்பாக இடுங்கள்.
இல்லை நீங்கள் தளிகையிடும் பழக்கம் உங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக விரதமாக அனுஷ்டித்து நீங்கள் பெருமாளை வந்து வழிபடலாம். பெருமாள் படத்திற்கு வீட்டில் துளசி மாலை சாற்றி மகாலட்சுமிக்கு நல்ல வாசனை மிக்க மல்லிகை இந்த மாதிரியான மலர்களை சாற்றி விஷ்ணு சகஸ்கர நாமம், மகாலட்சுமி அஷ்டகம் அல்லது ஏதாவது ஒரு மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள். அல்லது ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து பூஜையை வந்து செய்யலாம். அந்த மதியம் வந்து நீங்கள் சைவமாக சமைத்து நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த சமையலில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா இந்த ஒரு சிலர்லாம் புரட்டாசி மாதம் பிறந்தாலே அந்த வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான அந்த பொருட்களை வந்து தவிர்த்து தான் வந்து சமைத்து சாப்பிடுவார்கள். அதே போல் அசைவம் வந்து சேர்க்கக்கூடாது அன்றைக்கும் சரி. நீங்கள் சனிக்கிழமை விரதம் அப்படின்னா நம்ம ஒரு சிலர் வந்து நம்ம வாட்டுக்கு இங்கிட்டு விரதம் இருப்போம், அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அசைவத்தை வந்து செய்வாங்க. அப்படிலாம் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. விரதம் இருந்தும் நீங்கள் புண்ணியம் கிடையாது. அதனால் சனிக்கிழமை விரதம் இருப்பது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தபத்தமாக வீட்டை வந்து சுத்தம் செய்து அசைவம் வந்து அன்றைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெங்காயம், பூண்டு இதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதிரி சமையல் செய்து நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். மாலை நேரத்தில் உங்களால் முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து கூட பெருமாள் கோவிலுக்கு வருகின்ற அந்த பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இந்த நெய்வேத்திய பிரசாதத்தை பெருமாளுக்கு படைத்து நீங்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அந்த புரட்டாசியும் சரி, அதில் வரக்கூடிய அந்த சனிக்கிழமையும் சரி பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால் பெருமாளை மனதார வழிபடுங்கள். கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் வந்து நன்றாக சேவித்து கொள்ளுங்கள். துளசி மாலை சாத்தி வழிபடுங்கள். தாயாருக்கு மல்லிகை பூ மாலை சாத்தி வழிபடுவது சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே புளியோதரை, சர்க்கரை பொங் பொங்கல் இந்த மாதிரிலாம் நீங்கள் நெய்வேத்தியம் செய்து மனதார வழிபட்டு விட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அந்த பிரசாதத்தை வழங்கினாலும் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய கஷ்டம், துன்பம் இவை எல்லாவற்றிலிருந்தும் உங்களை காத்தருள்வாள் பெருமாள். கடன் உள்ளிட்ட பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்டெடுப்பாள் மகாலட்சுமி. அதனால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து பெருமாளை வந்து வழிபடுங்கள். சனி பகவானையும் வழிபடுவதனால அந்த அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி போன்ற சனி பிடியில் இருந்து நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். செல்வ செழிப்பான வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். திருமண தடைகள் வந்து நீங்கும். சுபகாரிய தடைகள் வந்து நீங்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வந்து ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.